இன்றைய மன்னா. தேவன் நம்மை அன்புடன் கவனித்துக் கொள்கிறார். வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்து மூன்று பதினெட்டு. தாங்கள் யோசேப்பின் வீட்டுக்கு கொண்டு போகப்படுகிறதை அவர்கள் கண்டு பயந்து, முன்னே நம்முடைய சாக்குகளில் இருந்த பணத்தினிமித்தம் நம்மேல் குற்றம் சுமத்தி, நம்மை பிடித்துச் சிறைகளாக்கி, நம்முடைய கழுதைகளை எடுத்துக்கொள்ளும்படி நம்மை கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி. ஆதியாகமம் நாற்பத்து மூன்று இருபத்து மூன்று. அதற்கு அவன், உங்களுக்குச் சமாதானம். பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனும் உங்கள் தகப்பனுடைய தேவனுமாயிருக்கிறவர் உங்கள் சாக்குகளில் அதை உங்களுக்கு புதையலாக கட்டளையிட்டார். ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தர் இன்னும் நம்மை அன்பாகவும் இறையாண்மையுடனும் கவனித்துக் கொள்கிறார் என்ற நற்செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்வார் என்பது அனைத்தும் அன்பினால் உந்தப்படுகிறது. அன்பில் அவர் நமக்கு கொடுக்கும் பல்வேறு அறிகுறிகள் மூலம் அவரை அறிந்து கொள்ள நம்மை தூண்டுவதற்கு அவர் தேடுகிறார். அவர் செய்த அனைத்தும் நாம் அவரை அறிவதற்கு வழிநடத்தும் அறிகுறிகள். உங்கள் பணம், உங்கள் கழுதைகள் அல்லது உங்கள் மீது உங்கள் கண்களை வைத்து முனாக்கிரமிப்பில் தங்கிவிடாதீர்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள், உங்கள் கண்களை அவர் மீது வையுங்கள். நீங்கள் இதைச் செய்தால், நீங்கள் அவரை பார்ப்பீர்கள், அவரை அடையாளம் கண்டுகொள்வீர்கள் மற்றும் அவரை அறிந்து கொள்வீர்கள். யோசேப்பு மற்றும் அவரது சகோதரர்களைப் பற்றிய இந்த கதை எனக்கு பிடிக்கும், ஏனென்றால் இது கர்த்தரை அறிந்து கொள்வதில் எனது நிலைமையை சித்தரிக்கிறது. நான் எவ்வளவு முட்டாள்தனமாக இருந்திருக்கிறேன். கர்த்தர் எப்போதும் எனக்கு நல்லவராக இருந்திருக்கிறார், ஆனால் நான் சேதமடைந்து விடுவேன் அல்லது இழப்பை சந்திப்பேன் என்று நான் தொடர்ந்து கவலைப்பட்டிருக்கிறேன். யோசேப்பு தனது சகோதரர்களுக்குச் செய்த அனைத்தும் அன்பினால் உந்தப்பட்டது. நம்முடனான உறவை பொறுத்தவரை கர்த்தராகிய இயேசுவும் அப்படியே இருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நாம் நமது கடந்த காலத்தை சிந்தித்துப் பார்த்தால், நமது கண்ணீர் விழத் தொடங்கும், நாம் ஆமென் என்று கூறுவோம்.